திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தோரு தியாகிகளின் உருவப்படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜசேகர் வழங்க கேட்கலாம். ராஜசேகர் வணக்கம், கள தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக அதாவது பாமக கட்சியின் உட்கட்சி பூசல், தந்தை மகனுக்கான கருத்து மோதல் என உச்சக்கட்டத்தை எட்டி வரும் நிலையில் அன்புமணி ராமதாஸை வந்து அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து ராமதாஸ் நீக்கினார். இந்த நிலையில பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கம் சார்பில் இடஒதுக்கீடுக்காக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வந்து போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு நினைவு தினம் இன்று பாமக சார்பில் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தி ஒரு தியாகிகளின் உருவப்படங்களுக்கு தைலாபுரத்தில் பயிலாகத்தில் உள்ள மருத்துவர் ராமதாஸ் மற்றும் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, ராமதாஸின் மூத்த மகள் காந்திமதி உள்ளிட்ட நிர்வாகிகள் வந்து அந்த திருவுருவப் படத்திற்கு வந்து மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில வந்து ஒரு அணியும், அன்புமணி ராமதாஸ் தலைமையில் மற்றொரு அணியும் வந்து தனித்தனியாக வந்து திண்டிவனம் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் வந்து நினைவு தூண்கள் மற்றும் வந்து திருவுருவப் படங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் இந்த இந்த எதுவும் அசம்பாவிதம் இருக்காமல் இருக்க வந்து கிட்டத்தட்ட விழுப்புரம் மாவட்ட போலீசார் சார்பில் வந்து நானூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஆங்காங்கே ஈடுபடுத்தப்பட்டனர். மேலும் வந்து பாமக வந்து இரு தலைவர்களும் தனித்தனியாக அஞ்சலி செலுத்துவது வந்து இதுவே முதல் முறையாக காணப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.